நாம் இன்று திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். பிரபல தத்துவியலார் அனாக்சிமாண்டர் அருமையான ஒரு கோட்பாட்டை, ஒரு கோட்ஸை சொல்லுவார், ஒரு கோட், ஒரு மேற்கோளை சொல்லுகிறார். என்ன சொல்கிறார் என்றால், யார் யாரெல்லாம் வலிமையான மனதை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நல்ல கருத்துக்களை, புதிய கருத்துக்களை பற்றி பேசுவார்கள், சிந்திப்பார்கள் என்று சொல்லுகின்றார். அதே சமயத்தில் யாரெல்லாம் ஓரளவு குறைந்த ஆவரேஜ் மைண்ட் செட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் சம்பவங்களை பற்றி பேசுவார்கள். இங்கே இது நடந்து அங்கு அது நடந்தது என்று சொல்லி அதை பற்றி பேசுவார்கள் என்று சொல்லுகின்றார். இன்னும் மூன்றாவது ஒரு கேட்டகரியை சொல்லுகின்றார். யாரெல்லாம் வீக்கான மைண்டு, பலகீனமான மைண்டை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அடுத்தவரின் பலகீனத்தை மட்டுமே பேசுவார்கள் என்று சொல்லுகின்றார். இந்த கருத்தின் அடிப்படையில், இந்த நற்செய்தி வாசகத்திற்கு மிக பொருத்தமாக அமையக்கூடிய இந்த கருத்தின் அடிப்படையில் நான் கண்ட ஒரு அனுபவம், கடந்த ஆண்டு பீகாருக்கு சென்றிருந்த பொழுது அங்கே பாட்னாவில் ஒரு சம்பவத்தை பார்த்தேன். நிறைய தள்ளுவண்டி கடைகள் காய்கறிகளை போட்டிருக்கிறார்கள். அந்த காய்கறிகள் போட்டிருக்கக்கூடிய வண்டிகளுக்கு நடுவில் புதிதாக ஒரு நபர் அன்று காய்கறிகளை விற்பதற்காக தள்ளுவண்டியை கொண்டு வந்திருக்கின்றார். எனவே சக தள்ளுவண்டிக்காரர்கள், அந்த வியாபாரிகள் இவரை அனுமதித்திருக்கலாம். ஆனால் எங்கே தங்களுக்கு போட்டியாக வந்து விடுவாரோ என்று கருதிய அவர்கள் அவர் வண்டியில் இருந்த எல்லா காய்கறிகளையும் எடுத்து வீசுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் சுத்தியல் கடப்பாறையெல்லாம் கொண்டு வந்து அந்த 4 சக்கர அந்த தள்ளு வண்டியை கண்டந்துண்டமாக அடித்து உடைத்ததை என் கண்களால் பார்த்தேன். பலகீனமான ஒருவரை ஓரளவு பலம் பொருந்திய இவர்கள் எவ்வளவு துச்சமென மதித்து அவருடைய உடைமைகளையெல்லாம் சேதாரமாக்கியதை கண்ணால் பார்த்தேன். அதே சமயத்தில் தாங்கள் காய்கறி விற்கக்கூடிய அந்த இடங்களுக்கு சற்று எதிரால், ஒரு 50 அடிக்கு எதிரால் அல்லது 100 அடிக்கு எதிரால் ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் முழுமையாக காய்கறிகள், பழங்கள் எல்லாம் விற்பனை செய்யக்கூடிய சூப்பர் மார்க்கெட் இருக்கிறது. அவர்கள் வலியவர்கள், அவர்களை இவர்கள் ஒன்றுமே செய்வதில்லை, செய்ய முடியாது. தன்னை விட எளியவர்கள் என்றால் அவர்களை எப்படியாம் எதுவும் செய்து கொள்ளலாம். தன்னை விட வலியவர்கள் என்றால் பணிந்து செல்வது. நமது ஊரில், நமது கிராமங்களில், நம்ம பகுதியில் ஒரு விலங்கு அலையும் பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு விலங்கு அலையும். அது சில நேரங்களில் ரொம்ப கம்பீரமாக இருக்கும், சில நேரங்களில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை கட்டி போட்டால் யார் வந்தாலும் ஆகா ஓகோன்னு துள்ளி துள்ளி குதிச்சு கடிச்சு கடிச்சு குதற மாதிரி பாயும். தன்னை விட வலிமையில் குறைந்தவர்கள் என்று கருதி எப்படி செய்யும். ஆனால் அதை அவிழ்த்து விட்டு பாருங்கள், மூச்சு பேச்சு இருக்காது. உங்கள் வீட்டிலே நிறைய இருக்கும். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த மனநிலையை மனதில் வைத்துக்கொண்டு இந்த நற்செய்தி வாசகத்தை நாம் ஆழமாக அலசி பார்த்தோமே என்றால், திருமுழுக்கு யோவான் மூன்று விதமான மனிதர்களை இன்றைய வாசகத்திலே அவர் சந்திக்கின்றார். முதல் முதலாக மக்கள் கூட்டத்தை சந்திக்கின்றார். இந்த மக்கள் கூட்டம் வலிமையற்றவர்கள், சாதாரண சாமானிய மக்கள். அவர்கள் தன்னிடம் வந்த பொழுது அவர்களுக்கு எளிமையான ஒரு அறிவுரைகளை சொல்கிறார். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்ட பொழுது, இரண்டு அங்கிகளை நீங்கள் கொண்டு இருந்தால் ஒன்றை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று மிகவும் சாதாரணமாக அந்த எளிய மக்களுக்கு எளியவராகவே சொல்லுகின்றார். இரண்டாவது, அதிகாரிகள் வருகிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது அழகாக சொல்லுகின்றார், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக யாரிடமும் பணம் பெறாதீர்கள் என்று சொல்லுகின்றார். மூன்றாவதாக இராணுவ அதிகாரிகள், இராணுவ வீரர் வருகிறார்கள். அவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது, நீங்கள் யாரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஊதியமே போதும் என்று இருங்கள் என்று சொல்லி மிக எளிமையாக அவர்கள் யாரையும் குறைத்து மதிப்பிடாமல் அழகாக அன்பாக பேசுகிறார் திருமுழுக்கு யோவான். அதே சமயத்தில் அந்த திருமுழுக்கு யோவான் ஏரோது தன்னை விட வலிமை பொருந்திய ஏரோது வரும்பொழுது அந்த ஏரோதை எவ்வளவு வலிமையாக எதிர்த்து பேசுகின்றார். நீ உன்னுடைய சகோதரின் மனைவி ஏரோதியாளை வைத்திருப்பது தவறு என்று சொல்லி இறைவாக்கை உரைத்தார். அதன் பொருட்டு ஏரோதியாள் தன் உள்ளத்தில் வஞ்சகத்தை வைத்துக் கொண்டு இந்த திருமுழுக்கு யோவானை பழிவாங்கியதை நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். ஆக இங்கே திருமுழுக்கு யோவான் செய்யக்கூடிய மிக நோபலான ஒரு பணி என்னவென்றால், தன்னை விட வலிமையில் குறைந்த மக்களை அவர் பார்க்கும் பொழுது அவரிடம் சாதாரணமாக சாமானியமாக பேசுகின்றார், யதார்த்தமாக பேசுகின்றார். இறை வார்த்தையை சொல்லி நீங்கள் இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது என்று அன்பாக சொல்லுகின்றார். அதே சமயத்தில் தன்னை விட வலியவர் வரும் பொழுது அவர் தன்னுடைய இறைவாக்குரைக்கும் தன்மையை பயன்படுத்தி ஏரோது ஒரு அரசன் அவனை மிகவும் ஆழமாக எதிர்த்து அவனை எதிர்ப்பை சம்பாதித்து அதன் வழியாக தன் உயிரையே போக்கும் அளவுக்கு அவர் வெறுப்பை சம்பாதித்துக் கொள்ளுகின்றார். ஏனென்றால் அவர் வலியவரோடு அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை. அதைத்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் செய்தார் என்பதை பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவான் அதோடு விட்டுவிடவில்லை. மாறாக அவர் இன்றைய நற்செய்தியின் கடைசி பகுதியை பார்த்தோமே என்றால் சொல்கின்றார், எவ்வளவு பணிவாக பேசுகின்றாரோ அவ்வளவு பணிவாக பேசிய திருமுழுக்கு யோவான் எவ்வளவு உயர்வாக எவ்வளவு ஆணித்தரமாக ஏரோதை பார்த்து கடிந்து கொண்டாரோ அந்த திருமுழுக்கு யோவான் இயேசுவை பொறுத்த மட்டில் அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன், நான் அடிமை, நாயினும் கீழானவன் என்று சொல்லி தன்னையே தாழ்த்தி கொள்கிறார்.
இதுதான் இறைவாக்கினர். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படித்தான். மக்கள் வந்தார்கள், எல்லோரும் அவரை புரிந்து கொள்ளவில்லை. பாவிகள் வந்தார்கள், ஏழைகள் வந்தார்கள், திருத்தூதர் வந்தார்கள், சீடர்கள் வந்தார்கள், எல்லோரையும் அரவணைத்தார், பாவங்களை மன்னித்தார், பல்வேறு விதமான நோய்களை குணமாக்கினார், பேய்களை ஓட்டினார். யாரிடமும் அவர் கடிந்து பேசவில்லை, எல்லோரையும் அன்பாக நேசித்து பழகினார். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் தன்னை விட வலிமை குறைந்தவர்கள் என்பது இயேசுக்கு தெரிந்திருந்தது. ஆனால் தன்னை விட வலிமையில் கூடியவராக இருந்த, பதவியில் அந்தஸ்தில் கூடியவராக இருந்த பிலாத்து இயேசுவிடம் விசாரணை செய்த பொழுது, எந்த அதிகாரம் உனக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்ட பொழுது இயேசு சொல்கின்றார், எந்த அதிகாரம் உனக்கு எங்கிருந்து வரவில்லை, வானிலிருந்து அருளப்படாவிடில் உனக்கு இந்த அதிகாரம் கிடைத்திருக்காது. என்னையா யார் என்று கேட்கிறாய்? நீ என்னை அரசன் என்று கேட்கிறாய். அரசன் என்று நான் சொல்லவில்லை, நீ சொல்லுகிறாய் என்று சொல்லி அந்த பிலாத்திடம் தன் துணிவை காட்டுகின்றார். இதுதான் நமக்கு தேவை. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்மை விட வலிமையில் குறைந்தவர்களை இன்று வாழக்கூடிய நம்முடைய சூழலில் நிறைய மக்கள் என்ன செய்கின்றோம்? வலிமையில் குறைந்தவர்களை அடித்து அடித்து நாம் பெரியவர்களாக வீரர்களாக நாம் இருப்பதைப் போல காட்டிக்கொள்கிறோம். ஆனால் நம்மை விட வலியவர்களிடம் நாம் சமரசம் செய்து கொண்டு கூனி குறுகி நாம் செல்கின்றோம். இது இறைவாக்கினர்களுக்குரிய கிறிஸ்தவர்களுக்குரிய பண்பு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக வள்ளுவர் அழகாக ஒரு குறளிலே சொல்லுவார், அகப்பட்டு யாவரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கும் கீழ். மீண்டுமாக அகப்பட்டி யாவாரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கும் கீழ். தன்னை விட வலியவர்கள் யாராவது வந்தால் அவரிடம் சமரசம் செய்து கொள்ளாமல் தன்னை விட வலிமை குன்றியவர்கள் வரும்பொழுது அவரிடம் தன்னுடைய அன்பை காட்டாமல் அவரிடம் திமிருத்தன்மையோ அதிகாரத்தன்மையை காட்டினால் அது ஆணவம், செருக்கு. அப்படிப்பட்டவர்கள் கீழ் நிலையை சார்ந்தவர்கள், கீழ் பிறப்பு, அவருடைய பிறப்பே ஒரு கீழ்மையான பிறப்பு என்று சொல்லுகின்றார். திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்க்கிறோம், மிகச்சிறந்த உதாரணம். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய திருவருகை காலத்தின் மகிழ்ச்சியான ஒரு வாரத்தை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் நம்மை விட வலிமை குறைந்தவர்கள், நம்மை எதிர்த்து பேச முடியாதவர்கள் நம்மிடம் வரும்பொழுதோ பேசும் பொழுதோ நாமும் குரலை உயர்த்தாமல் அவர்களோடு அன்பாய் பேச வேண்டும், கனிவாய் பேச வேண்டும், அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் இன்று எதிர்பார்க்கின்றார். அதே சமயத்தில் நம்மை விட வலிமை கூடியவராக இருக்கலாம், அநியாயத்துக்கு துணை போகலாம். அவர்கள் உங்களிடம் வரும்பொழுது திருமுழுக்கு யோவானை போல, இறைவாக்கினரை போல, இயேசு கிறிஸ்துவை போல நம்முடைய குரலை உயர்த்தவும் நாம் தயங்கக்கூடாது என்பதையும் இந்த நாளின் இரண்டாவது செய்தியாக இறைவன் நமக்கு தருகின்றார். எனவே இந்த இரண்டு செய்திகளையும் திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறாக இன்று நாம் பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்போம். வலியவரோடு நாம் சமரசம் செய்து கொள்ளவில்லை, தேவையில்லை. மாறாக எளியவரோடு எளியவராக இருப்போம். இயேசு எல்லோருக்கும் எல்லோருமாக இருந்தார். இதைத்தான் இரண்டாம் வாசகத்தில் புனித பவுலடியார் சொல்கின்றார், எப்பொழுதும் இடைவிடாது மன்றாடுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். இந்த மகிழ்ச்சியும் இடைவிடாது மன்றாடக்கூடிய மனப்பாங்கும் எப்பொழுது ஒரு மனிதனுக்கு வரும்? நாம் எளியவரை நேசித்தால், எளியவரை அன்பு செய்தால், எளியவரு கை கொடுத்தால், கைகோர்த்து அலைந்தோமே என்றால் நமக்கு இந்த மகிழ்ச்சி நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் நம் மனதிலும் தாண்டவமாடும் என்பதைத்தான் புனித பவுலடியார் இரண்டாம் வாசகத்திலே சொல்லுகின்றார். எனவே கிறிஸ்துவில் பிரியமான அன்பு பிள்ளைகளை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னதை வைத்துக் கொள்ளுமே? சிரிப்பு தான். இரண்டு கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். இந்த இரண்டு கருத்துக்களையும் நீங்கள் சிந்திங்கள். சிந்தித்து கிறிஸ்து பிறப்பு வரக்கூடிய இந்த நாட்களில் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க முயற்சி எடுங்கள். வல்லவராம் கடவுள் உங்களுக்கு இந்த ஆற்றலை, இந்த துணிவை தந்து உங்களை மென்மேலும் வாழ்க்கையில் உயர்த்துவாராக.